ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி, ரோகிணி நட்சத்திரம் ஆகியவை ஒன்றிணைந்த நாள் நேற்று முன்தினம் வந்த சூழலில் வைகானச ஆகம முறைப்படி கோகுலாஷ்டமி விழா பல்வேறு வைணவ ஸ்தலங்களில் நேற்று முன்தினம் கடைபிடிக்கப்பட்டது. அதன்படி நெல்லை சந்திப்பு மேல வீரராகவபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் கோகுலாஷ்டமி விழா நேற்று முன்தினம் கொண்டாடப்பட்ட சூழலில் நேற்றைய தினம் இரண்டாவது நாளாக பல்வேறு சிறப்பு பூஜைகள் கோவிலில் நடைபெற்றது. தொடர்ந்து மாலையில் புன்னைமர வாகனத்தில் வரதராஜ பெருமாள் கிருஷ்ணர் அலங்காரத்தில் எழுந்தருளி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து மேளதாளம் முழங்க சன்னதி தெருவிற்கு எழுந்தருளிய பெருமாள் முன்பு வழுக்குமரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இளைஞர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் கலந்து கொண்டு வழுக்குமரம் ஏறி அதன் உச்சியில் கட்டப்பட்டிருந்த பணமுடிப்பை எடுத்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மேளதாளம் முழங்க சுவாமி ஊர்வலம் நடைபெற்றது. பின்னர் மூன்று இடங்களில் கட்டப்பட்டிருந்த ஒன்பது கலசங்களுடன் கட்டப்பட்ட உரியை ஆட்டம் பாட்டத்துடன் இளைஞர்கள் அடித்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து பெருமாளுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
காட்டாஞ்சிமேடு ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் மேல்சேவூர் மதுரா காட்டாஞ்சிமேடு கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ ஓம் செல்வ விநாயகர், ஸ்ரீ முத்து மாரியம்மன், ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை அம்மன், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ கங்கையம்மன் மற்றும் மூன்று நிலை ராஜகோபுரங்களாலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று காலை நான்காம் கால யாக பூஜையில் பல்வேறு விதமான பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள் மற்றும் பழங்கள் யாக குண்டத்தில் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து யாத்திரதானம், சங்கல்பம் ஆகியன நடைபெற்றன. தொடர்ந்து மகா பூர்ணாகுதி செலுத்தி மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு கலச புறப்பாடு நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையம்மன் மற்றும் ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ கங்கையம்மன் ஆகிய ஆலயங்கள் விமான கோபுர கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் அலங்கார தீப ஆராதனைகள் நடைபெற்றன. விழாவுக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர் மற்றும் காட்டாஞ்சிமேடு கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலில் கிருஷ்ண பகவானுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் சுந்தரராஜ பெருமாளுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து சன்னதி முன்பு உற்சவர் கிருஷ்ணரை எழுந்தருள செய்து பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து வண்ண மலர் மாலைகள் கொண்டு அலங்கரித்து சிறிய பல்லக்கில் எழுந்தருளினர். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் கிருஷ்ணரை கோவில் உட்பிரகாரம் மூன்று முறை வலம் வந்தனர். நிறைவாக சிறப்பு பூஜை நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கிருஷ்ண பெருமாளை வழிபட்டனர்.
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு குறிக்கார கருப்பண சுவாமி ஆலயத்தில் கும்பாபிஷேகம் இரண்டாண்டு வருஷாபிஷேகத்தினை முன்னிட்டு இன்று கோவில் வளாகத்தில் சிறப்பு யாகங்கள் சிவாச்சாரியார்கள் வளர்க்கப்பட்டு பூர்ணாகதி நிறைவுற்ற பின் மூலவர் மற்றும் உற்சவர் குறிக்கார கருப்பண சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், விபூதி, கலச தீர்த்தம் என வாசனை திரவியம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் தங்க கவச சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் கோபுர தீபம் உட்பட மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. முன்னதாக ஸ்ரீ விநாயகர், அருள்மிகு காமாட்சி அம்மன், மகாலட்சுமி, சரஸ்வதி, வெங்கடாச்சலபதி, ஆஞ்சநேயர், ஸ்ரீ துர்க்கை அம்மன் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு புனித தீர்த்தம் பின் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் குறிக்கார கருப்பண சுவாமியை வணங்கி சென்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.